ஜீசஸ். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே சகரியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை ஆமை உண்டாகுது. முதல் வசனத்திலே வாசிக்கிறோம். தரியு ராஜா அரசாண்ட 4ஆம் வருஷம் கிஸ்லே என்னும் 9ஆம் மாதம் 4ஆம் தேதியிலே சகரியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணவும். அங்கே ரெண்டு பேருடைய பெயர் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எதற்காக இந்த உபவாசத்தை, இந்த ஜெபத்தை அவர்கள் ஏறெடுக்கிறார்கள் என்றால், எருசலேமினுடைய ஆலயம் என்ன செய்யப்பட்டது? ஆமென். நேபுகாத்நேச்சார் பாபிலோன் தேசம் தம்முடைய ஜனத்தை சிறையிருப்புக்கு பிடித்து கொண்டு போகும்போது ஆலயத்தை முற்றிலுமாய் என்ன செய்தார்கள்? சுட்டெரித்து போட்டார்கள். அது எந்த மாதம் என்று சொன்னால் அது 5ஆம் மாதம் என்று வேதம் நமக்கு என்ன செய்கிறது, சொல்லுகிறது. அவர்கள் அந்த மாதத்திலே அந்த ஆலயத்தை சுட்டெரித்து முழுவதுமாய் அழித்து போட்டு ஜனங்களை சிறைபிடித்து கொண்டு போனதுனால அவர்கள் அந்த மாதத்தை நினைத்து என்ன செய்வார்களாம்? அழுது உபவாசித்து என்ன செய்வார்களாம்? துக்கத்தை அனுசரிப்பார்களாம். அதை அவர்கள் ஒரு உபவாசமாக என்ன செய்தார்கள்? செய்து கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஆலயம் என்ன செய்யப்பட்டது? கட்டப்பட்டு விட்டது. இப்போ ஆசாரிகளிடத்திலும் தீர்க்கதரிசியினிடத்திலும் வந்து சொல்லுகிறார்கள், நாங்கள் இப்போமோ என்ன செய்யணுமா? உபவாசிக்க வேண்டுமோ? அதை நாங்கள் எங்களை ஒடுக்கி கொள்ள வேண்டுமோ என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அங்கே சொல்லுகிறதை தான் நாம் பார்க்க முடியும். அப்போதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எதற்காக உபவாசிக்கிறீர்கள்? அல்லேலூயா. உங்களுடைய உபவாசம் என்னத்திற்கு என்று கேட்டு அங்கே பேசுகிறதை பார்க்க முடியும். அதை தான் நம்ம இங்கே என்ன செய்கிறோம்? வாசிக்கிறோம். பிற்பதாக ஆமென், தேவன் விரும்புகிற காரியம் என்ன? உபவாசத்தை காட்டிலும் நீங்கள் நீதியை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நன்மை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏழைகளையும் விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் பரதேசிகளையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதை தான் உபவாசத்தை காட்டிலும் இதுதான் மேன்மையானது என்று சொல்லி அவர்களுக்கு என்ன செய்கிறார்? சொல்லி பிற்பதாக என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உங்கள் முதியோர்களைப் போல முற்பிதாக்களைப் போல நடக்காம நீங்கள் எனக்கு என்ன செய்யுங்க, கீழ்ப்படிந்து நடங்க என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்க முடியும். அல்லேலூயா. மூணாவது வசனத்தை வாசிக்கலாம். நாங்கள் இத்தனை வருஷம் வரை செய்தது போல 5ஆம் மாதத்திலே அழுது ஒடுக்கத்தில் இருக்க வேண்டுமோ என்று சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்திற்கும் ஆசாரியரிடத்திற்கும் தீர்க்கதரிசிகளிடத்திலும் கேட்கவும் அனுப்பப்பட்டார்கள். தேவனுடைய ஆலயத்துக்கு என்ன செய்தார்கள்? அனுப்பப்பட்டார்கள். இதை ஏன் ஆண்டவர் இந்த உபவாசத்தை ஆண்டவர் கண்டித்து பேசுகிறார் என்றால், அவர்கள் இதை ஒரு சடங்காக என்ன செய்கிறார்கள்? இவர்களுக்கு உண்மையா அவர்கள் தங்களை என்ன செய்யவில்லை, தாழ்த்தவே இல்லை. இதை ஒரு சடங்காக பண்ணுகிறதுனால, நான் அதுதான் சொன்னேன், ஆராதனை எல்லாமே இப்போ எப்படி மாறிட்டு, ஒரு சடங்காக மாறிட்டு. அல்லேலூயா. உலகத்தார் செய்கிறது போல ஒரு சடங்காக, ஏதோ வருகிறது போல போகிறதுமா என்ன செய்யப்பட்டது. ஆமை, அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அந்த ஆராதனையில தேவன் என்ன செய்கிறதே இல்லை, பிரியப்படுகிறதே இல்லை. அப்படியே ஆலயத்துக்கு மாத்திரம் வருகிறார்கள், ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை மாறவே இல்லை, சுவாபம் மாறவே. உபவாசம் பண்ணுகிறார்கள், ஆனால் சுவாபம் என்ன செய்யவில்லை, மாறவில்லை. அல்லேலூயா. இவர்கள் அப்படித்தான் 5ஆம் மாதம் உபவாசம், 10ஆம் மாதம் உபவாசம், 7ஆம் மாதம் உபவாசம். இந்த யூதர்கள் 5ஆம் மாதம், 7ஆம் மாதம், 10ஆம் மாதம், இப்படி ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு உபவாசத்தை என்ன செய்திருக்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஆலயத்திலேயே ஸ்தாபனங்களிலே அநேக முறைமைகள் இருக்கிறது. ஆனால் எல்லா முறைமைகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதா என்று என்ன செய்யவில்லை, தெரியவில்லை. ஏகப்பட்டதை போட்டு 21 நாள் உபவாசம், 40 நாள் உபவாசம், ஆமாம், 7 நாள் உபவாசம் எல்லாம் மனிதர்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தேவன் அங்கீகரிக்கிறாரா என்று நம்ம என்ன செய்ய முடியவில்லை. அது நம்முடைய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஜெபத்துக்கு பஞ்சமே இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் பண்ணுற ஜெபத்துக்கு தமிழ்நாட்டில் என்னைக்கோ என்ன வந்திருக்கணும், எழுப்புதல் வந்திருக்கணும். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எதிலுமே என்ன இல்லை, உண்மையா என்ன செய்யவில்லை, இல்லை. அல்லேலூயா. ஆராதனைகள்ல என்ன இல்லை, லைட் இருக்கு, மியூசிக் இருக்கு, எல்லாம் இருக்கு. எல்லாம் இன்னைக்கு 2025 பார்த்தா ஒரு பாட்டை போடுறதுக்கு அவ்வளவு அலங்காரமா என்ன செய்யறாங்க, போடுகிறார்கள். ஆனா என்ன இல்லை, உண்மையாய் தேவனை என்ன செய்யல, பாடலை. அல்லேலூயா. எல்லா வியூஸ் போகணும், வருமானம் வரணும், அதற்காக தான் என்ன செய்கிறார்கள். இன்னைக்கு எல்லாம் மாறி போனது. அல்லேலூயா. உண்மையா யோசிச்சோம்னா நம்ம தமிழ்நாடு பண்ணின ஜெபத்துக்கு எங்கேயோ போயிருக்கணும் சபையும் தமிழ்நாடு. ஆனா ஏன் இப்படியே இருக்கு? காரணம் என்ன? இல்லை, உபவாசிக்கிறார்கள், ஆனா ஒன்று கூடி ஒரு மனமா, யாருக்குள்ளேயும் என்ன இல்லை, ஒரு மனமே, தேவன் மகிமைப்படவில்லை, அவ்வளவுதான். அல்லேலூயா. அவர்கள் தங்களை உபவாசத்தை காட்டிலும் தங்களை தாழ்த்துவதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. நம்ம உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்லது, உபவாசம் கண்டிப்பா இருக்கணும். ஆனா எப்படி இருக்கக்கூடாது? கடமைக்காக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதுதான் இங்கே கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். நான்காவது வசனத்துல அஞ்சாவது வசனத்துலலாம் வாசிக்கிறோம். 7ஆம் மாதம் உபவாசம் பண்ணி துக்கம் கொண்டாடின போது நீங்கள் எனக்கென்று தானா? அல்லேலூயா. உபவாசம் யாருக்கு? அவருக்காக இருக்கணும். அல்லேலூயா. உபவாசம்னா என்னது? நம்ம பரிசுத்த வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும்? இன்னும் வளர வேண்டும் என்பதற்காக தான் உபவாசத்தை என்ன செய்கிறார்கள், வைக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. கிட்டத்தட்ட ஆண்டவர் அவ்வளவு ரொம்ப ஆமென் ஸ்தோத்திரம் துக்கமாய் இந்த உபவாசத்தை அவர் என்ன செய்யவில்லை, ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 7வது வசனத்தில் வாசிக்கும் போது ஆமை கர்த்தர் கூறின வார்த்தைகள் இவைகள் அல்லவோ என்று சொல் என்றார். 9வது வசனம், கர்த்தர் எதை விரும்புகிறார்? கர்த்தர் என்ன செய்கிறாரு? எது உண்மையான உபவாசமா இருக்குங்கிறத கர்த்தர் சொல்றாரு. சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீங்கள் உண்மையாய் நியாயம் தீர்த்து. எப்படி உண்மையாய் நியாயம் தீர்த்து அவனவன் தன் தன் சகோதரனுக்கு தயவும் இரக்கமும். அல்லேலூயா. நீங்க உண்மையா உபவாசித்தீங்கன்னா நீங்க உங்க சகோதரர்களிடத்துல எப்படி இருப்பீங்க? தயவாயும் இரக்கமாயும் இருப்பீர்கள். அதுதான் உண்மையான உபவாசம். உபவாசம் இருந்ததுக்கு அடையாளமே என்னதுதான்? நம்மகிட்ட என்ன இருக்கும்? நம்முடைய சகோதரர்களிடத்துல நாம் எப்படி இருப்போம்? தயவாயும் இரக்கமாயும் இருப்போம். அவர்களுக்கு எதிராக செயல்படவே மாட்டோம். அவர்களுக்கு எதிராக நம்ம வாயில வார்த்தைகள் வரவே. அதுதான் உண்மையான உபவாசம். அல்லேலூயா. உண்மையா உபவாசம் இருந்தா இந்த சுவாபம்லாம் நமக்கு கண்டிப்பா வரும். அந்த உபவாசத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆமா, அடுத்து 10வது வசனத்துல சொல்றாரு, விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் பரதேசிகளையும் சிறுமையானவனையும் என்ன செய்யக்கூடாதா?
ஒடுக்காமல் இருக்கக்கூடாது. ஒடுக்காமல் இருக்கணுமா? உங்களில் ஒருவனும் தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்துல கூட என்ன செய்யக்கூடாதா? இதுக்கு தான் உபவாசம் வேணும். அல்லேலூயா. இருதயத்துல கூட நம்ம சகோதரனுக்கோ நம்ம என்ன செய்யக்கூடாது? தீங்கு நினைக்கவே கூடாது. இப்படி வாழ்ந்து பாரு, நீ உபவாசமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறார் ஆண்டவர். இதுதான்பா நான் பிரியப்படுகிற உபவாசம் இதுதான். அல்லேலூயா. ஆமை. சடங்காய் வேண்டாம், பாரம்பரியமாய் வேண்டாம். அல்லேலூயா. கடமைக்காக வேண்டாம். மேலோட்டமான வாழ்க்கையை கர்த்தர் விரும்புகிறதே இல்லை. அவர்களோ தங்கள் வாயினாலே ஆண்டவரை துதிக்கிறார்கள், ஆனால் அவருடைய இருதயமோ தூரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. வாயினாலே மகிமைப்படுத்துறாங்க, ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு கூப்பிடுறாங்க. இருதயத்தை பார்த்தா அதுல ஒண்ணுமே இல்லையப்பா. ஆண்டவர் துக்கப்படுகிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம இருதயம்தான் முக்கியம்னு இங்க சகரியா தீர்க்கதரிசி என்ன செய்கிறார்? ஏன்னா மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ நம்முடைய இருதயத்தை என்ன செய்கிறாரா? பார்க்கிறார். என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நீ என்ன உபவாசம் இருக்கங்கிறார் ஆண்டவர். என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நீ என்ன உபவாசம்? என் பேச்ச நீ கேட்க மாட்டியா, ஆனா என்ன இருக்க? உபவாசம் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அப்படித்தானா? ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம உபவாசம் இருந்த என்னத்துக்கு? அல்லேலூயா. எல்லாருக்கும் ஆண்டவர் தான் சொல்றார். என்ன பாஸ்டர் உபவாசனால நீமா இப்படி பேசுறீங்கன்னு நினைக்கீங்களா? இல்லை, நமக்கு கரெக்டா அப்படித்தான் வருது. 7வது அதிகாரத்துல ஆண்டவர் கீழ்ப்படிதலை தான் என்பவர் என்ன செய்யறாரு? 11வது வசனத்துல சொல்றாரு பாருங்க, செவிகளை அடைத்து கொண்டார்கள். செவியை என்ன செஞ்சாங்களா? அடைத்து கொண்டார்கள், கேளாதபடிக்கு. ஆமே. தன் தோலை முரட்டுத்தனமாய் விளக்கி, கவனிக்கல, தன் தோலை முரட்டுத்தனமா ஆக்குனாங்க. கேளாதபடி தன் செவிகளை என்ன செய்தார்கள்? அடைத்து போட்டார்கள். பிற என்னத்துக்கு நீ உபவாசம் இருக்க அப்படிங்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. நம்ம 12வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆமென், தன்னுடைய பிதாக்கள், அவர்களுடைய பிதாக்களை குறித்து கர்த்தர் இங்க என்ன செய்யறாரு? சாட்சி கொடுக்கிறாரு. என்ன சாட்சியை கொடுக்கிறாரு? அவர்கள் என் வார்த்தையை என்ன செய்யவே இல்லை, கேட்கவே இல்லை, என் வார்த்தையை மதிக்கவே இல்லைங்கிறாரு ஆண்டவர். நான் அவங்களுக்கு இந்த என் தீர்க்கதரிசிகளை கொண்டு எவ்வளவோ வார்த்தைகளை என்ன செய்து கொண்டே இருந்தேன், சொல்லிக்கொண்டே இருந்தேன். அவங்க என்ன செய்யவே இல்லை, அதை குப்பையில கொண்டு போட்டான். ஆண்டவருடைய வார்த்தையை தூக்கி எங்க கொண்டு போட்டான்? குப்பையில கொண்டு போட்டான். இன்னைக்கு அநேகர் அப்படித்தான் சொல்ல, அநேகர் தீர்க்கதரிசியா இந்த வேத வார்த்தைய என்ன செய்கிறதே இல்லை, அதை ஒரு குப்பையில கொண்டு போடுற மாதிரி அவ்வளவு அவமதிக்கிறார்கள். பின்ன என்னத்துக்கும் உபவாசம் அப்படிங்கிறார் கர்த்தர்.
அல்லேலூயா. 40 நாள் சிக்கனையும் மட்டனையும் சாப்பிடாம இருந்தா அதை நான் ஏற்றுக்கொள்வேனோ அப்படிங்கிறார். 21 நாள் சிக்கனையும் மட்டனையும் அவன் ஏதோ மனுஷன் உன் எண்ணத்தின்படி நீ வாழ்றப்பா, அது உனக்கு உபவாசமா தெரியுது, ஆனா நான் அதுல பிரியப்படுகிறதே இல்லை. அல்லேலூயா. பாரம்பரியங்கள், சடங்காச்சாரங்கள், மனுஷன் உண்டு பண்ணினது, ஸ்தாபனம் உண்டு பண்ணது, சபை உண்டு பண்ணது கர்த்தர் பிரியப்படுறதே இல்லை. இதய பூர்வமாக ஒரு நாள் ஆண்டவர் சமூகத்துல கடந்தாலும் உண்மையா கடக்கிறது தான் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. என்னத்துக்கு 40 நாள், 21 நாள், 7 நாள், 3 நாள், இதெல்லாம் என்னத்துக்கு, இதெல்லாம் எவன் கொண்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி கர்த்தர் சொல்லுகிறார். நீங்களா ஏற்படுத்திக்கிறீங்க, நீங்களா என்னையுமோ செய்றீங்க, நீங்களாமோ என்னெல்லாமோ பண்ணுறீங்க. அல்லேலூயா. நீங்களோ பண்டிகைகளை கொண்டாடுறீங்க, நீங்க என்னெல்லாமோ செய்றீங்க, நீங்களே புசிக்கிறீங்க, நீங்களே குடிக்கிறீங்க, நீங்களே ஆமை பொல்லாப்பானதை செய்றீங்க. புசித்து குடித்து என்ன செய்றீங்க? பொல்லாப்பானதை மறுபடியும் என்ன செய்றீங்க? மனம் திரும்புறீங்களா? இல்லை, மறுபடியும் அதே போக்கு, அதே வழி, அதே காரியம், அதே மறுபடியும் நீங்க எப்படி வாழ்ந்தீங்களோ, பண்ணி தன் ஆமை எப்படி சேத்துக்கு திரும்புதோ அதே மாதிரிதான் என்ன செய்றீங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நாய் தன் கக்கினதை திரும்பவும் திங்கிறதுக்கு திரும்புகிறது போலதான் மனுஷன் என்ன செய்யறான்? உபவாசம் பண்றான், மறுபடியும் அதே வாழ்க்கை, உபவாசம் பண்றான், மறுபடியும் அதே வாழ்க்கை, மாற்றமே இல்லை. இதுல நான் பிரியப்படுகிறதே இல்லை. ஆண்டவர் துக்கப்படுகிற விஷயம், நான் சொன்னதை கேட்காம நீ என்ன செய்யறங்கிறார் ஆண்டவர். நான் சொன்னதை கேட்காம நீ உன் இஷ்டத்துக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற, வாழ்ந்து கொண்டிருக்கிறா என்று தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லி அனுப்பின வார்த்தை என்ன செய்து, என்ன அனுப்பின வார்த்தையா? அவர் சொல்லி அனுப்பின வார்த்தைக்கே மரியாதை இல்லை. அவருடைய வார்த்தைக்கு என்ன இல்லை? ஒரு மரியாதையே இல்லை, ஒரு கனம் இல்லை, ஒரு ஆமை தாழ்மையே இல்லை. அதனாலதான் நான் உங்க மேல என்ன செய்தேன், கடும் கோபம் கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் என்ன செய்து சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. 13வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆதலால் நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமல் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிட்ட போது நானும் என்ன செய்ய மாட்டேன். அல்லேலூயா. ஆமை 13 சொல்றாரு, அவங்க கூப்பிடும் போது நான் கூப்பிடும் போது அவங்க என்னன்னு என்ன செய்யல, கேட்கல. அப்போ அவங்க கூப்பிடும் போது நான் என்னன்னு என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் என்ன செய்கிறார். நீ 40 நாள் இல்லை, வருஷம் ஃபுல்லா உபவாசம் போட்டாலும் நான் கண்டுக்கிட மாட்டேங்கிறார் ஆண்டவர். அப்ப நான் என்ன சொல்ல வாரேன், உபவாசம் பண்ணுவது ரொம்ப நல்லது. உபவாசம் பண்ணுவது ரொம்ப நல்லது. உபவாசம் சுவாபம் மாற வேண்டும். அல்லேலூயா.
நம்ம உபவாசம் பண்ணி என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய சுவாபம் மாற வேண்டும். ஆண்டவரே, நான் எதற்காக உபவாசம் பண்றேன் தெரியுமா ஆண்டவரே? நான் இன்னும் ஆண்டவரே என்ன செய்யணும்? உமக்கு பிரியமா என்ன செய்யணும்ப்பா? வாழணும் ஆண்டவரே. இதை நான் ஒரு சடங்கா பண்ணலப்பா. இதை நான் ஆண்டவரே ஏதோ பேருக்காக பண்ணல ஆண்டவரே. ஏதோ சபையில வச்சுட்டாங்க அதற்காக பண்ணல ஆண்டவரே. நான் உங்களை போல மாறணும் ஆண்டவரே. நான் உம்மை போல வாழணும் ஆண்டவரே. உம் சித்தம் செய்யணும் ஆண்டவரே. அதனால தான் இந்த உபவாச நாள் நம்முடைய பாதத்துல வந்து உண்மையா ஆண்டவர்கிட்ட நாம் ஜெபிக்கும் போது தேவன் அந்த உபவாசத்தை என்ன செய்கிறார்? அங்கீகரிக்கிறார். அல்லேலூயா. உபவாசம் ரெண்டாவது தான். முதல் நம்மளை கர்த்தர் அங்கீகரிக்கணும். காணிக்கை செலுத்தும் போது கர்த்தர் முதல்ல யாரை பார்க்கிறார்? நம்மளை தான் பார்க்கிறார். உபவாசம் பண்ணும்போது முதல்ல யாரை பார்க்கிறார்? நம்மளை பார்க்கிறார். ரெண்டாவது தான் நம்ம செய்ததை பார்க்கிறார். அல்லேலூயா. முதல்ல நம்மை பார்க்கிறார். முதல்ல ஆண்டவர் காயினை பார்த்தார். அவன் சுவாபம் மாறல, அதனால அவன் காணிக்கையை கர்த்தர் என்ன செய்யல? ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமில்லாம வாழ்ந்துட்டு ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்த எண்ணத்துக்கு அது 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 நல்லா இருக்குமா? அந்த காணிக்கை கர்த்தர் என்ன செய்ய மாட்டார். ஆபேல் காணிக்கை கர்த்தர் ஏன் அங்கீகரிச்சார்? அவன் வாழ்க்கை நல்லா இருந்தது. அல்லேலூயா. காயினுடைய காணிக்கையை கர்த்தர் ஏன் அங்கீகரிக்கல? அவனும் காணிக்கை செலுத்தினான், அவனும் ஆராதிச்சான், அவனும் பலிபீடத்தை கட்டினான். ஏன் கர்த்தர் அங்கீகரிக்கல? காயினுடைய வாழ்க்கை சரியில்லை, அவன் முகநாடி வேறுபட்டது, அவன் எரிச்சல் அடைந்தான். நான் என் சகோதரனுக்கு காவலாளியோ? ஆண்டவர்கிட்ட எதிர்த்து பேசுறான். அல்லேலூயா. வாழ்க்கை சரியில்லாம நம்ம என்ன காணிக்கை பண்ணினாலும் உபவாசம் பண்ணினாலும் நம்ம என்ன செய்ய முடியாது. கர்த்தர் அதுல என்ன செய்தார்? பிரியமாவே. அல்லேலூயா. சர்வாங்க தகன பலிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? ஆட்டுக்கடாக்களின் இனம் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? கொழுப்பு கறி அவருக்கு பிரியமா இருக்குமோ? நீ அந்நிய தேவனை மாதிரி என்ன நினைச்சிட்டியா? ஆட்டுக்கடாவை வெட்டி கொடுத்தா அவன் மனம் இறங்குவான், அதே மாதிரி என்ன நினைச்சிட்டியா? இல்லப்பா, எனக்கு நீ தான் தேவை, எனக்கு நீ வேணும், உன் இருதயம் வேணும். அல்லேலூயா. அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்போ உபவாசம் என்றால் என்ன? என்னை தாழ்த்துவதற்கும் என் பாவத்தை விட்டு நான் விலகுவதற்கும் தான் உபவாசம். அதை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அல்லேலூயா. ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. அந்த நாள்ல எங்களோடு பேசின நல் வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நாங்கள் இந்த நாளில் 21 நாள் உபவாசத்தோடு உம்முடைய சமூகத்தில் இருக்கிறோம்ப்பா. நாங்கள் அதை உண்மையாக செய்யணும் ஆண்டவரே. நாங்கள் ஏதோ சடங்காக பண்ணக்கூடாது. இந்த வருஷத்தின் இறுதியில் நாங்கள் உங்களை இன்னும் அறியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவரே இந்த உபவாசத்தை நாங்கள் நியமித்திருக்கிறோம். இதை நீங்கள் அங்கீகரிக்கணும் ஆண்டவரே. நீங்கள் அங்கீகரிக்காத உபவாசமாக இது இருக்கக்கூடாதப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் சுவாபம் மாறணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம்ப்பா. இதை நாங்கள் கடமைக்காக பண்ணலை ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இன்னும் ஒரு ஆசீர்வதிக்கிறவர்களாய் மாறணும் என்பதற்காக தான் நாங்கள் இந்த உபவாச நாளை நியமித்திருக்கிறோம். கர்த்தர் அதை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீங்கள் இருதயத்தை பார்க்குறீங்க, ஆசீர்வதிங்க. இந்த பகலில் நடக்கிற ஜெபத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். God bless you.